அனைவருக்கும் வணக்கம். கழகமே கோவில், அம்மாவே தெய்வம். மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழியில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என மக்களுக்காக உழைத்து மக்களின் உயர் மற்றும் உண்மையான பிரதிநிதியான மாண்புமிகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அடையாளம் கண்டுள்ளார்கள். இன்று அவர் தலைமையின் கீழ் மக்கள் மிகவும் விரும்பும் வகையில் அவர்களை ஆதரித்து அவர் தொடர்ந்து தமிழக முதல்வராக செயல்பட்டு அனைத்து மக்களுக்கும் நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையில் மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எங்கள் மாதிரி சாதாரண தொண்டர்கள், சாதாரண சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு அடைக்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு இன்று மாறு வேடத்தில் சாதாரண பெர்முடா ஸ்டீல் சட்டோட நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தப்பித்து வந்தவன் நான். இதற்கு எனக்கு சில காலதாமதங்கள் தேவைப்பட்டது. நல்ல ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் கிடைக்கும் வரை பொறுத்து இன்று மதியம் நான் சசிகலா அம்மா அங்கே வர்றதுக்குள்ள வந்துடணும், அங்கிருந்தா மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பிளான் ஒண்ணு போட்டு ஸ்கெட்ச் போட்டு, ஏன்னா அடிப்படையிலே நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர், ஒரு பிளான் பண்ணியே நான் அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். அங்கே வந்து என்னை போல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மனதளவில் உடல் அளவில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. நானும் மனம் நொந்துதான் இங்கே வந்திருக்கிறேன். மேலும் மேலும் மதுரை ஆளும் மதுரை மீனாட்சி அம்மன் இங்கே வந்ததாகவே கருதி, ஏனென்றால் நானும் வந்துவிட்டேன், பாராளுமன்ற உறுப்பினர் வந்துவிட்டார். இன்று அண்ணன் அவர்கள் தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆளப்போவது உறுதி. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் அந்த ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தொடர்ந்து மக்கள் பணிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்ன பணினா, காலையில மூணு மணியிலிருந்து இரவு ஒரு மணி ஆனாலும் சரி பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, போன் கால்ஸ், Facebook, வாட்ஸ்அப் தான் வந்துகிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுதான் எங்க வேலை. மூணு வேளை சாப்பிடுவோம். மனசளவில் இது மட்டும் இந்த Facebookல தான் போயிட்டே இருப்போம். என்னன்னா vote for O P S, not support Sasikala. எல்லாத்துக்கும் பதில் வெயிட் வெயிட் ஷூ ஷூ இதுதான் போடுவோம். ஏன்னா நாங்கள் வெளியே வந்து தான் சப்போர்ட் பண்ண முடியும். அந்த ஒரு தருணம் எங்களுக்கு வேணும். அந்த தருணம் இப்போதான் எங்களுக்கு வந்திருக்கு. நான் மட்டும் வரல, எல்லாருமே வர போறாங்க.
அதுல ஒரு முன்னோட்டமாக தான் நான் வந்திருக்கேன். எல்லாருமே இங்க சிங்கக்குட்டி தான், ஆனா நான் மட்டும் வந்து பூனைக்குட்டி. ஒரு பூனைக்குட்டியே வரும்போது சிங்கக்குட்டி வந்துதான் ஆகணும். கண்டிப்பாக சட்டமன்ற பேரவையில வாக்கெடுப்பு நடந்தால் வந்தவர்களும் வராதவர்களும் மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்களைத்தான் வாக்களிப்பார்கள். எல்லாருமே அந்த ஒரு மன சூழ்நிலையில் தான் உள்ளார்கள். இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. மேலும் தமிழக மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் எனது தொகுதி உட்பட்ட மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அனைத்து வித அனைத்து மக்களும் அனைத்து மக்களின் மனதையும் உட்பட்ட மனதில் உள்ள குறைகள் நிவர்த்தி செய்யும் வகையில் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு நான் நினைத்து இங்கே வந்து ஓபிஎஸ் ஐயா அவர்களுக்கு நான் ஆதரவளிக்க வந்திருக்கிறேன். எப்பயுமே எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐயாவுக்கு ஆதரவு செய்வார்கள். மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார்கள். ஐயா தான் விரும்புகிறார்கள். எப்பயுமே ஐயா நிரந்தர முதல்வர். நன்றி, வணக்கம்.
மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்திற்கும் போற்றுவதற்கும் அன்பு தோழர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
எனதருமை புரட்சி தலைவி அம்மாவினுடைய உண்மை விசுவாசிகளே, முதல்கண் உங்களது பொற்பாதங்களை எல்லாம் வணங்கி இந்த மேடையில் இந்த ஒளியின் முன்பாக நின்று பேசக்கூடிய அந்த தகுதியை வழங்கிய எங்களது தெய்வம், இந்த தமிழினத்தை காத்துக் கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற ஒரே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கடற்கரையில் உடலளவில் மறைந்தாலும் உணர உணர்வளவில் இன்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நமது தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கடந்த ஏழு நாட்களாகவே அண்ணன் அம்மாவருடைய சமாதியிலே அமர்ந்து தியான நிலையில் வந்த நேரத்திலிருந்து இந்த கணம் வரை உண்மையை சொல்ல போனால் எனது வீட்டில் எனக்கு சாப்பாடு இல்லை. இது எனது வீட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு சென்றாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு சென்றாலும் உணவு அந்த வழி இல்லை. கண்டிப்பாக அவர்கள் வேறு தலைமையை முடிவெடுத்து சென்றார்களே ஆனால் எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைதான் அனைவருக்கும் வரும். இன்று வீட்டிலிருந்து மனம் மன மன சந்தோஷத்தோடு உள்ள உவகையோடு எனது மனைவி குழந்தைகள் முதலில் வாழ்த்துகிறார்கள். அதற்கு அடுத்தாற்போல் நான் வந்த காரணம் என்னவெனில், இந்த இயக்கம் என்பது ஒரு மனிதனால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல, இது ஒரு புனிதனால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்.
இந்த இயக்கத்திலே ஒரு புனித சக்தி, உந்து சக்தி, அனைவரையும் உயர்த்தக்கூடிய ஒரு சக்தி, கடைக்கோடி தொண்டரையும் என் போன்று கடை நிலையில் இருக்கக்கூடியவனையும் புதுதில்லியில் அமரக்கூடிய ஒரு சக்தி, அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு சக்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு. ஏனெனில் இன்று அண்ணன் அவர்கள் அவராக வரவில்லை, அவரை அந்த சக்தி உந்துதல் செய்து வர வைத்தது என்பது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் நாங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகளாக எங்களுக்கு விவரம் தெரியாத காலங்களில் இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலே இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் ஆரம்பித்த பொழுது என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. வரலாறு படித்ததன் வாயிலாக எனக்கு அறிந்த இந்த சிற்றறிவில் பட்ட சில உண்மைகளை உங்களிடம் பகிர்வதில் பெருமையடைகிறேன். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் தானாக ஆரம்பிக்கவில்லை, தொண்டர்களாக ஆரம்பித்து அவரை தலைவராக்கினார்கள். அதே எழுபத்தி இரண்டு இன்று திரும்பி இருக்கிறது. அனைவரும் ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்களை சொன்னார்கள். கடந்த ஏழு நாட்களாக எனது மனதிலே புழுங்கிக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்திலே கொட்டிவிட்டு செல்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை பின் வழியில் வந்து கண்டிப்பாக பிடித்த ஆட்சியில் அமரவில்லை. தொண்டர்களுடைய உந்துதலின் காரணமாக ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய ஆதரவோடு இந்த இயக்கத்தை அன்றும் அன்று நாம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் தலைமையிலே ஆளுமை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்று இயக்கத்திலே இருந்து கொண்டிருந்தார்கள். அன்றும் அம்மா அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்று பின் வழியில் முயற்சி செய்யவில்லை. ஆனால் கழகத்தை கட்டி காக்க வேண்டும் என்ற ஒரே உணர்வோடு தான் இந்த இயக்கத்தை அன்று ஒரு புது பொலிவோடு சுயம்பாக அன்று இருந்து வளர்ந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றினார்கள். அதற்கு அடுத்தாற்போல் இன்று இருப்பது த்ரீ ஜி. முதல் ஜி என்பது எனது தகப்பனார் காலத்தில் நடைபெற்றதாக எடுத்துக்கொண்டால், டூ ஜி என்பது எனது சகோதரர் மறைந்து என்னை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து சேர்ந்தார். அவருடைய சரித்திரத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். நாங்கள் என்றால் மூன்றாவது தலைமுறை. எங்களுடைய தலைவராக அருமை ஐயா ஓ பி எஸ் அவர்களை நாங்கள் எடுத்துக் கொள்வதற்கு சுயமாக இந்த இயக்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் புதுதில்லியில் நடைபெற்ற ஒரு புனித கருத்தை இந்த இடத்தில் உங்களுக்கு பங்கிட்டுக் கொள்கிறோம். கடந்த வாரம் புதுதில்லியிலே அனைவர் மத்தியிலும் வேட்டி கட்டிய தமிழனாக நீங்க வர வேண்டும் என்றால், நான் சொல்லுவதை கவனியுங்கள், வேட்டி கட்டிய தமிழனாக வர வேண்டும் என்று சொன்னால் நன்றியை செலுத்துங்கள், நன்றியை செலுத்துங்கள். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நன்றி மறவாமல் அந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக காத்து காட்டு கட்டி காப்பாற்றினார்கள். அந்த இயக்கத்திற்கு ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்றால் ஒரு உன்னத தொண்டன் தான் அதை தலைமை நடத்தி செல்ல வேண்டும். அதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை புரட்சி தலைவர் அடையாளம் காட்டினாரே ஒழிய வாரிசாக அறிவிக்கவில்லை. வீட்டுக்கு ஒருவர் நாட்டுக்கு ஒருவர் என்று புரட்சி தலைவி வீட்டுக்கு ஜானகி அம்மாவையும் நாட்டுக்கு அம்மாவையும் அர்ப்பணம் செய்தார்கள். அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீட்டுக்கு அவர்களையும் நாட்டுக்கும் நமக்கு அண்ணனை அவர்களை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். நாட்டுக்கு அடையாளம் காட்டியவரைத்தான் நாம் நாட்டு மக்கள் கடைபிடிக்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மாவுடைய உண்மையான ஆவியை வணங்குபவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உண்மையான விசுவாசியாக இருப்பவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தொடர்ந்து முதலமைச்சராக அடையாளம் காணப்பட்டு ஒவ்வொரு முறையும் விசுவாசம் என்ற எழுத்திற்கு, விசுவாசம் என்ற வார்த்தைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய பெயர்களை உச்சரித்தார் என்றால் அம்மா அவர்கள் கணக்கு என்றும் தப்பியதில்லை. அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய யாரும் சோடை போனதில்லை. அதில் இந்த அடியேனும் உண்டு, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் உண்டு, அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் உண்டு, அண்ணன் கே பி முனுசாமி அவர்களும் உண்டு. இவர்களெல்லாம் அம்மாவால் அடையாளம் கட்டப்ப காலம் காட்டப்பட்டதனால் தான் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் அம்மாவிடம் அடையாளம் காட்டப்பட்டதால் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அடையாளம் காட்டியவர்கள் அனைவரும் இந்த இடத்திலே கண்டிப்பாக உங்களோடு வந்து பகிர்ந்தளிப்பார்கள், பேட்டி கொடுப்பார்கள். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்கும். அண்ணன் தலைமையிலே நான்கரை ஆண்டுகளை நிறைவு செய்யும். தமிழக மக்களுக்கு திட்டங்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஒரு சிறு திருத்தம், பாராளுமன்றத்தில் முழு சுதந்திரத்தோடு தமிழனுடைய உரிமை அனைத்தும் கிடைக்கப்படும். காரணம் என்னமில் வெற்றி வெற்றி கொடி கட்டி ஜல்லிக்கட்டை வெற்றியாக மீட்டு வந்த ஒரே வீரர், இந்த ஜல்லிக்கட்டுக்கு பெருமை கொண்டாடக்கூடிய மதுரை மண்ணிலிருந்து சொல்லக்கூடிய ஒரே வீரர், மதுரை மண்ணின் மைந்தர்களாக நாங்கள் இருவரும் சொல்லுகிறோம். ஜல்லிக்கட்டை பெற்றெடுத்த பெருமையில் தயவு செய்து எந்த தமிழனும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஒட்டுமொத்த இளைஞருக்கும் சொந்தம் என்றால் அந்த இளைஞர்களோடு பெருமைப்படக்கூடிய ஒரே இளைஞர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான். அவருக்கு மட்டுமே இந்த பெருமை. இந்த இளைஞர்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு இந்த வெற்றி வாய்ப்பை தேடித்தந்த ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமும் இன்று அண்ணன் அவர்கள் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறது. இளைஞர் படை எவ்வாறு ஜல்லிக்கட்டை வெற்றிகரமாக தமிழ் மண்ணுக்கு மீட்டு கொடுத்ததோ அதே இளைஞர் படை இன்று புறப்பட்டிருக்கிறது. அண்ணன் அவர்களை மீட்டு கொடுத்து மறுபடியும் முதலமைச்சர் அரியணையில் அமர வைத்து நாங்கெல்லாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் அவரை அழகு பார்க்கிற காலங்கள் ஏன் நேரங்கள் ஏன் மணிக்கணக்குகள் என்ன பண்ணிவிட்டன என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த இடத்திலிருந்து நன்றி உணர்வோடு தொடர்ந்து அம்மாவிற்கு புகழ் வாழ்க, பெருமை வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.